உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைகேட்பு கூட்டத்தில் 100 நாள் வேலையில் உள்ள ஊழல்களை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறைகேட்பு மற்றும் விவசாயிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து கலந்து கொண்ட விவசாயிகள் நீர்நிலைகளில் வழங்கப்பட்டுள்ள பட்டாவை ரத்து செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும், 100 நாள் வேலைகளில் உள்ள ஊழல்களையும் குறைபாடுகளையும் சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், நில அளவை புதிய கட்டண முறைப்படி திரும்பப் பெற வேண்டும், நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், நெல்லிக்குப்பம் பகுதியில் விவசாய கருவிகளை மானிய விலையில் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடலூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ள பகுதியை கண்டறிந்து அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், விவசாயிகள் குறைகேட்பு கூட்டத்தில் பங்கேற்கும் விவசாயிகளுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளித்து மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டுள்ளனர். கடலூரில் நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் சென்ற 3 பேர் பட்டாக்கத்தி வீசிக்கொண்டே பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக சென்றதில் ஒருவரின் முகம் வெட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் திருவந்திபுரம் சாலக்கரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் பில்லாலி தொட்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவரின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இந்த மண்டபத்தில் உள்ளே கத்தி மற்றும் வீச்சு அருவாளுடன் புகுந்த 2 இளைஞர்கள் கஞ்சா போதையில் அங்கு போடப்பட்ட டிஜே பாடலுக்கு கத்தியோடு ஆட்டமாடி எல்லோரையும் மிரட்டியதோடு அங்குள்ள இருக்கைகளை சேதம் செய்துள்ளனர். பின்னர் திருவந்திபுரம் பகுதியில் இருந்து கடலூர் கம்மியம்பேட்டை வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற 2 இளைஞர்கள் வழியில் சென்ற பொதுமக்களை கத்தியை காட்டி மிரட்டியபடியே சென்றுள்ளனர். அப்போது அவ்வழியாக சென்ற பிரகாஷ் என்பவரின் மீது கத்தி பட்டதில் அவரின் வாய் மூக்கு வெட்டப்பட்டு ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பில்லாலி தொட்டியை சேர்ந்த சூர்யா மற்றும் அவரின் நண்பர்கள் 2 பேர் என தெரியவந்தது. அவர்களை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய சூர்யா என்ற இளைஞரை திருவந்திபுரம் பகுதியில் திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு அவர் பொதுமக்களை மிரட்ட பயன்படுத்திய கத்தி மற்றும் அருவாள் பதுக்கி வைத்திருந்த இடத்திற்கு அழைத்து சென்றபோது அவர் கீழே வழுக்கி விழுந்து கால் மற்றும் கை எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கடலூர் ஆயுதப்படை காவலர் குடியிருப்பில் உள்ள பராசக்தி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற ஆடி மாத செடல் உற்சவ திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர், காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் ஆயுதப்படை காவலர் குடியிருப்பில் பராசக்தி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் செடல் உற்சவம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது 59வது ஆண்டுக்கான செடல் உற்சவம் மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கி அபிஷேக ஆராதனை நடந்தது. பின்னர் எல்லை கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து பால்குடம், திருக்கல்யாணம், அம்மன் வர்ணித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடல் உற்சவம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நேர்த்தி கடனாக பலரும் செடல் குத்தி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனிடையே கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் ஆகியோர் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.